Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று மூன்றாவது கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நிறைவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட நிறைவடைந்துட்டுன்னே நம்ம சொல்லலாம். பிரதமர் modi, amitshah உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள்லாம் தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது ஒரே கட்டமாக குஜராத்தில் 26 தொகுதிகளும், karnataka வில் 14, uttarpradesh 10 தொகுதிகளுக்கும் நடைபெறுது. நீங்கள் இந்த மூன்றாம் கட்ட தேர்தலை எப்படி பார்க்குறீங்க?
மூன்றாம் கட்ட தேர்தல் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக ஏன் அப்படின்னா, karnataka வில் 14 தொகுதிகள், மகாராஷ்டிராவில் 11 தொகுதிகள், குஜராத்தில் 26 தொகுதிகள், uttarpradesh இல் I think அதே மாதிரி 13 தொகுதிகளோ ஏதோ போடுறாங்க. இதில் வந்து என்னன்னா, karnataka வை எடுத்துக்கிட்டோன்னா இந்த பிரஜ்வால் ரேவண்ணா விவகாரத்திற்கு பிறகு மக்கள் வந்து பாஜக மேலே இருக்கக்கூடிய அந்த மதிப்பை இழந்து விட்டார்கள். எப்படி வந்து இப்படிப்பட்ட ஒரு பாலியல் பலாத்காரம் செய்யக்கூடியவரை வந்து தப்பிக்க விட்டுட்டு அவருக்கு பிரச்சாரம் செய்துவிட்டு அதை பற்றி எதுவுமே நடக்காதது போல் அதை பற்றி பேசாமல் கடந்து செல்வது எப்படி அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில், எல்லா மக்கள் மத்தியிலையுமே தெளிவாக இருக்கிறது. ஸோ 14 சீட்டு அப்படின் போது இந்த 14 சீட்டும் வந்து பாஜக வந்து வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள். இந்த இடங்களில் வந்து இப்போ வந்து ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் வந்து அவர்கள் சென்ற முறை பெற்ற அந்த ஃபுல் ஸ்வீப் karnataka வில் வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக karnataka வில் வந்து ஒரு பாதிக்கு மேலே congress வரும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 300லேருந்து 14க்கு கழியுது பாஜகவிற்கு karnataka வை பொறுத்தவரை. karnataka விட்டுட்டு அப்புறம் அப்படியே மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க. மகாராஷ்டிராவில் 48 இடங்களில் 42 இடங்களை வென்றது பாஜக. Sweep, almost sweep. இப்போது மக்கள் வந்து பாஜக மேலே மிகுந்த கோவத்தில் இருக்காங்க. என்ன காரணம்? உத்தவ் தாக்கரே உடச்சி ஷிண்டேவை கூட்டு வந்தீங்க, சரத்பவார் கட்சியை உடச்சி அஜித் பவாரை கூட்டு வந்தீங்க. கூட்டு வந்து இவங்க யாரெல்லாம் அமைச்சர்களாக்கப்பட்டார்களோ, யார் முதல்வராக்கப்பட்டாரோ, இவங்க மேலெல்லாம் என்னன்னா அமலாக்கத்துறையோட வழக்குகள். அமைச்சரான உடனே அந்த வழக்குகள் எல்லாமே நீர்த்து போக செய்யப்பட்டு விட்டது. இது மக்கள் மத்தியிலே அப்படியே ஆழமாக போய் பதிஞ்சிருக்கு. அது அல்லாமல் உத்தவ் தாக்கரே வந்து கோவிட் காலத்தில் ஒரு சிறப்பான முதலமைச்சராக செயல்பட்டார். ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பெயரை வாங்கினார் அவர். ஸோ அவரை வந்து ஏமாத்திட்டாங்க. அவர் தான் அந்த, அதாவது மராத்தி மானூஸ் என்று சொல்வார்கள், அந்த மராத்தி ப்ரைடு வந்து அங்கே ரொம்ப ஜாஸ்தி. அவரை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு கோபம் இருக்கிறது மக்கள்கிட்ட. அது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வெளியில் வரும் அப்படின்னாங்க. அதே போல் அசோக் சவானுக்கு எதிராக modi அவர்கள் பேசாத பேச்சா? விதவைகள் வாழ்விலே வந்து கொள்ளையடித்த அசோக் சவான் சட்டத்தை சந்திப்பார், அதை சந்திப்பார், இதை சந்திப்பார்னாங்க. இனி என்னத்தை சந்திச்சுட்டு இருக்கிறார்? ராஜ்யசபா சீட்டை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஸோ பாஜக வந்து என்ன அரசியலை செய்கிறது அப்படின்றத அங்கே மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கி நடக்கக்கூடிய இதில் வந்து 11 தொகுதிகள், இதில் வந்து எல்லா தொகுதிகளிலுமே வந்து இந்தியா கூட்டணி வந்து முன்னிலையில் இருக்கிறதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு சிறப்பான இந்த இரண்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மகாராஷ்டிராவில் 42 சொன்னேன், அதில் வந்து 20லேருந்து 25 இடங்களை வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறுன்றாங்க. ஸோ ஒரு 15 இடங்களை அங்கே குறைச்சிக்கோங்க. 15 15 30, 300ல் 30 போச்சுன்னா என்ன ஆகும்? 270. ரெண்டே மாநிலங்களில் குறைஞ்சிடுச்சு. uttarpradesh இல் 11 இடங்கள். அங்கே வந்து என்ன மாதிரியான வேலையை செய்து கொண்டிருக்கிறது பாஜகனா, அங்கே வந்து சென்ற முறை 62 இடங்களில் ஜெயிச்சாங்க. சென்ற முறை கூட்டணி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டி, சமாஜ்வாடி பார்ட்டி, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய RNLDன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. அவர்கள் வந்து இந்த முறை வந்து இந்த கடந்த 5 வருடங்களில் வந்து செல்வி மாயாவதி வந்து அவர்களுடைய அந்த இதை இழந்துட்டே வராங்க, அவங்களுடைய செல்வாக்கு இழந்துட்டே வராங்க. ஒரு சரியான முறையில் வந்து அவர்கள் வந்து எதையுமே வந்து செயல்படுத்தவில்லை. அப்படி ஒரு இதுதான் இருக்குது. அவர் வந்து தலித்துகளையோ இல்லை வந்து மற்றவர்களையோ ஒரு ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இல்லை. முக்கியமாக அவருடைய கட்சியில் யார் இதுவாக இருந்தாங்கன்னு பார்த்தா தலித்துகள், இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்டர்ஸாக இருந்தாங்க. ஏன்னா அவர்களுடைய ஒரு பாதுகாப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் பாஜகவோடு ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வந்துட்ட பிறகு இவர்கள் <clears throat> மாயாவதியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்திருக்கிறார்கள். அவங்கெல்லாம் அப்படியே வந்து காங்கிரஸுக்கும் akileshyadav பக்கமும் சாய்கிறார்கள் என்ற அந்த ஒரு இது வருது. அதனால் பாஜக என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, பகுஜன் சமாஜ் பார்ட்டியை தனியாக போட்டியிட வச்சுட்டு வேட்பாளர்களை மாற்றிக்கொண்டிருக்கிறார்களாம் கடைசி நிமிஷத்தில். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திலிருந்து ஒரு வேட்பாளரை வந்து சமாஜ்வாடி கட்டி இறக்கி இருக்கு அப்படின்னா, பாஜகவிற்கு வெற்றியாக எந்த வேட்பாளரை இயக்கினால், எந்த சமூகத்தை சார்ந்த வேட்பாளரை நிறுத்தினால் பாஜக வெற்றி பெறும் என்பதை உணர்ந்து சமாஜ்வாடி பார்ட்டியிலேருந்து எந்த சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் இருக்கிறாரோ அதே சமூகத்தை சேர்ந்த வேட்பாளரை மாத்துறாங்களாம். ஏன்னா அந்த ஓட்டுகள் வந்து பிரியும் அப்படின்ற அடிப்படையில் இதை போல ஒரு 5லிருந்து 10 தொகுதிகளில் இதை செய்திருக்கிறது. இது வந்து பாஜக இதற்கு பின்புலமாக இருக்கிறது அப்படின்னு தகவல்கள் பரவிக்கொண்டே இருக்கிறது. இதை உணர்ந்து கொண்டு akileshyadav என்ன சொல்றாரு, பிஎஸ்பி ஓட்டு போடாதீங்க, பிஎஸ்பிக்கு நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் bjpக்கு போடக்கூடிய ஓட்டு, அதனால் உங்களை வந்து bjpக்கு எதிரான வாக்களிக்க வேண்டும் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தையும் முன்னெடுத்திருக்கிறார். அது வந்து ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஸோ இந்த 3 கட்டத்தில் இந்த 3 முக்கியமான மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் சூழ்நிலை. தெலுங்கானாலையும் இன்னைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
குஜராத்தில் உள்ள 26 தொகுதிகளும் பாஜக
குஜராத்தில் 26 தொகுதிகள், 26 தொகுதிகளை எப்போவுமே குஜராத் வந்து பாஜகவுடைய கோட்டை.
இல்லை, இப்போ காங்கிரஸும் ஆம் ஆத்மியும்
இந்த முறை என்னன்னா, இந்த முறை தேர்தலில் வந்து congress ஏஏபி இரண்டும் சேர்ந்து போட்டியிடுறாங்க. அங்கே வந்து அந்த ஒரு மத்திய அமைச்சர் ராஜபுத்திர பெண்களுக்கு எதிராக பேசிய அந்த பேச்சு வந்து அந்த கோபம் இன்னும் தணியவில்லை. அவர்கள் அனைவரும் பாஜகவிற்கு எதிராகத்தான் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 6 சீட்டு, 6லேருந்து 8 சீட்டு congress ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த முறை குஜராத்தில். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 36 சீட்டு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா தான் இந்த மூன்றாவது ஃபேஸ் தேர்தல்லையே வந்து 30 இடங்கள்லேருந்து 36 இடங்கள் பாஜகவிற்கு பின்னடைவு. அப்போ மற்ற ஃபேஸில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள்.
ஆனால் இப்போ பாஜக ஆதரவாளர்கள் வலதுசாரிகள் தரப்பில் சொல்லப்படுது என்னன்னா, கள நிலவரம் வேற மாதிரியாக இருக்குது. இவங்க தான் சொல்கிறாங்க இந்தியா கூட்டணி ஒரு எழுச்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் rahulgandhiயும் அமேதியில் போட்டியிட பயப்படுறாரு, பிரியங்கா காந்தியும் போட்டியிட பயப்படுறாங்க. என்னதான் priyanka gandhi அவர்களுக்கு பிரச்சாரத்துக்கு பெரிய லெவலில் கூட்டம் வந்தாலும் ஆனால் அவங்களே போட்டியிட தயங்குறாங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
சரி, அதாவது போட்டியிடுறது அப்படின்றது வந்து அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ அமேதியில் வந்து என்ன அப்படின்னா, ஏன் பாஜக வந்து திரு rahulgandhi அவர்களை அமேதியில் போட்டியிடணும்னு விரும்பினாங்கன்னா, அது வந்து ஏதோ ஸ்மிருதி இரானிக்கும் rahulgandhiக்கும் ஏதோ தனிப்பட்ட சண்டை போல சித்தரித்து ஒட்டுமொத்த ஃபோக்கஸையும் அந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. congress ஒரு மிக சிறந்த தந்திரோபாதாயம், சரியான யுக்தியை கையாண்டு அங்கே போட்டியிடாமல் திரு rahulgandhi வந்து இந்தியா முழுக்க தலைவர், அவர் ஏதோ ஸ்மிருதி இரானி வந்து அவங்கள அப்படியே rahulgandhi அவர்களை கட்டுப்படுத்தியது போலவும், rahulgandhi அவர்கள் வந்து ரெண்டு பேருக்கும் தான் போட்டி, என்டையர் ஃபோக்கஸை வந்து ஸ்மிருதி இரானி rahulgandhiன்னு சொல்லி மாற்றுவதற்கான முயற்சியிலே பாஜக இறங்கியது. இதை உணர்ந்து கொண்ட congress சிறப்பான முடிவு, சரியான முடிவு. ஏன் இது சரியான முடிவுனா, congress பாஜக ஆதரவு மீடியா நண்பர்கள் எல்லாம் இப்படி பண்ணிட்டாரே rahulgandhi, அது இது இப்படி எப்படி பண்ணுவார், இப்படி சரியான முடிவு அல்ல இது அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நீங்கள் என்ன congressக்காக ஏதாவது பேசுனீங்களா? இல்லை. இப்போ rahulgandhi ஒரு முடிவை எடுக்கிறாருன்னா அது rahulgandhiக்கு பாதகமாக முடியும், இது congressக்கு பாதகமாக முடியும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்துச்சு? congressக்கு பாதகமாக முடியும்னா நீங்கள் பாஜக ஆதரவு தானே, சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. நீங்கள் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக போய்விடும் இதுன்னு நீங்கள் ஆடு நனைதேன்னு ஓனாயம் அழுவுது. இவங்க திருமதி பிரியங்கா காந்தியுடைய பிரச்சார வீச்சு இதுக்கு நீங்கள் கேட்டீங்க, அவங்க என்ன தேர்தலில் ஜெயிக்கலையான்ட்டு. அவங்களாம் நிற்கவே வேண்டாம். என்ன ஜெய்சங்கர் நிற்கிறாரா? திருமதி நிர்மலா சீதாராமன் நிற்கிறாங்களா? இல்லையா? ஏன் அவங்க மட்டும் என்ன, அவங்களுக்கு மட்டும் என்ன விதி விலக்கு? அவங்க தான் பெரிய அப்படியே ஜாம்பவான்களாச்சே, நிற்க வேண்டியது தானே, நின்று ஜெயிக்க வேண்டியது தானே. ஜெயிக்க ஒரு எம்எல்ஏ தொகுதியில் ஜெயிக்க முடியாது, உங்களுக்கு அவ்வளோ பெரிய பதவிகள். எம்பி தொகுதியில் ஜெயிக்க முடியாது, அவ்வளோ பெரிய பதவிகள், அவ்வளோ பேச்சு. அப்புறம் நீங்கள் பிரியங்கா காந்தியை பற்றி பேசுகிறீங்க. priyanka gandhi வந்து எல்லாருடைய உள்ளத்தை கவர்ந்திருக்கிறார். என்ன ஒரு அற்புதமான பேச்சு, மங்கள் சுத்ரான்னு பேசினார். இப்போ எங்கேயா பேச சொல்லுங்களேன் மங்கள் சுத்ரான்னு. எஃபெக்டிவ் கவுண்டர் ஒரே ஒரு மேடையில் பேசினாங்க.
அப்படியே முடிஞ்சு போச்சு. மங்கள் சுத்ரான்ற வார்த்தையே வரமாட்டேந்தே பிரதமர் வாயிலிருந்து. என்னுடைய தாயார் இந்த தியாக தேசத்திற்காக தன்னுடைய மங்கள சூத்ராவை தியாகம் செய்திருக்கிறார்னு ஒரே ஒரு வார்த்தை போட்டாங்க. என்னுடைய பாட்டி இந்த தேசத்திற்காக என்னுடைய மங்கள் சூத்ராவை இராணுவ வீரர்களுக்கு கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்சு போச்சே கேம்பெயினே எஃபெக்டிவ்லி ஷட். rahulgandhi சொன்னார். இன்னும் பாருங்கள், ஒரு 3-4 நாளில் பிரதமர் அழுவாருன்ட்டு நேற்று அழுதுட்டாரே வீடியோவில். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எழுச்சி இதை பற்றி பேசுனீங்க. இளைஞர்களிடையே திரு rahulgandhi அவர்களுடைய பேச்சு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது வந்து எதை வைத்து அளக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வியூஸ், இன்ஸ்டாகிராம் வியூஸ். பிரதமர் கம்பேர் பண்ணுங்கள், இவங்களத கம்பேர் பண்ணுங்கள். சபா நக்வி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. பிரதமர் வந்து ஒரு நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறார், CNBCயோ ஏதோ ஒரு இதுக்கு போட்டி கொடுக்குறாரு. 9,000 பேர் பார்த்துருக்காங்க. எலெக்ஷன் டைமில் இதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்படி இருக்குமா சொல்லுங்கள்? Clearly something big is shifting and legacy media not being watched so much. A 2-day old interview with KL Sharma. யார் KL Sharma? அமேத்தியில் இருக்கவர். அமேத்தியில் ஸ்மிருதி இரானிக்கு எதிராக congress சார்பாக போட்டியிடக்கூடியவர்.
போட்டியிடுறாரு ஸ்மிருதி இரானிக்கு எதிராக congress.
A 2-day old interview with KL Sharma, Congress Amethi candidate by a well-known Hindi journalist on YouTube has over a million views. 10 லட்சம் பேருக்கு ரெண்டே நாளில் 10 லட்சம் பேருக்கு மேலே அதை பார்த்துருக்காங்க. And week old interview with PM Modi done by a network, ஒரு பெரிய CNBC பண்ண இதுக்கு struggles with get views in double digits. 9,000 views தான் இருக்காது, 9K views தான். இது எதை காட்டுகிறது? மக்கள் எதை விரும்புகிறார்கள்? நீங்கள் வந்து நீங்களே ஒரு ஷோ பண்ணுங்க, பிரதமர் modi க்கு எவ்வளோ யூடியூப் இது இருக்குது, ஒரு அனாலிசிஸ் பண்ணுங்கள். லாஸ்ட் 1 month 6 monthsல எப்படி வந்து rahulgandhiயோட கிராஃப் ஏறிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு Instagram views, YouTube views compare பண்ணுங்கள். திரு modi அவர்கள் வந்து rahulgandhi கிட்டே வர முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே போல் துருவ் ராத்தி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். டிக்டேட்டர் அப்படின்றத வந்து அப்படியே ஸ்டிக் ஆன் பண்ணிட்டார். டிக்டேட்டர்னா modi அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிட்டார்.
முதல் 2 கட்ட தேர்தலுமே modi அவர்கள் இந்த மத பிரச்சாரங்களை முன்னெடுக்கலை. 2 கட்ட தேர்தலுக்கு பிறகு மூன்றாவது கட்டத்தில் முழுமையாக இஸ்லாமியர்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை சொன்னார். congress ஐ குறித்து பாகிஸ்தான் வரைக்கும் கொண்டு போனார் congress கட்சியை. இதெல்லாம் மூன்றாவது தேர்தலில் அவருக்கு கை கொடுக்குமா?
வாய்ப்பே இல்லை. சரி, மக்கள் அனைவருமே வந்து எல்லா இதுக்குமே வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும். நீங்கள் வெறுப்பை விதைத்தீர்கள், 2014 இதைத்தான் வெறுப்பைத்தான் விதைத்து கொண்டிருந்தீர்கள். அது உங்களுக்கு சில டிவிடன்ஸை கொடுத்துச்சு. அதே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் மக்கள் வெறுத்து போயிட மாட்டாங்களா? வயிறு பசிக்குது, மனதில் வெறுப்பு இருந்தால் வயிறு பசி போயிடுமா?
அவன் இப்படி போயிடுவான், அவன் நாசமாக போயிடுவான், அவன் இப்படி அவன் இப்படி அவன் இப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் வந்து மேலே வந்துடுமா? வராது. ஸோ இதை மக்கள் நன்றாக உணர்ந்து வைத்திருக்கிறார்கள். நீங்கள் எத்தனையோ வீடியோஸ் வருது, வட இந்தியாவில் வந்து மக்கள் அவர்களுடைய உண்மையான கருத்தை சொல்லக்கூடிய எத்தனையோ வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாம் வந்து மக்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட வேண்டும், அடுத்த வேளை உணவு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்ற அந்த நோக்கில் தான் அவர்களுடைய மனம் இருக்கிறது. இது எல்லாம் முடிஞ்சு போச்சு, காலாவதியாகிவிட்டது. வெறுப்பு பேச்சு காலாவதியாகிவிட்டது. இனிமேல் இந்தியாவில் அது வந்து எடுபடாது. ஸோ அதனால் அவர் வந்து எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாரு. இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் போனதில்லை. இதை விட கேவலம் வெட்கக்கேடு என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் கமிஷன் மனமே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னெல்லாமோ பேசிட்டு போகிறாங்க. ஒரு அப்பட்டமான வெறுப்பு வீடியோவை வெளியிட்டிருக்கிறது karnataka பாஜக. அதற்கு நடவடிக்கை எடுக்க சொன்னால் அதை எடுத்துட்டா போதும். எடுக்க சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றதுனால தானே எடுக்க சொல்கிறேன். அப்போ ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேற? இப்படி பயந்து போய் அந்த பதவிக்கே வெட்கம் லாயக்கற்றவர்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாவற்றையுமே மக்கள் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அது எல்லாமே தேர்தல் முடிவுகளில் வந்து வெளிப்படும்.
திமுகவுடைய 3 ஆண்டு சாதனைன்னு சொல்லி திமுக தரப்பில் பாராட்டப்படுது. ஆனால் அதிமுக தரப்பில் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதாவது தமிழ்நாடு ஒரு கொலைகார மாநிலமாக இருக்குது. அதாவது இப்போ congress உடைய மாவட்ட தலைவர் வந்து அவர் வந்து காவல்துறைக்கு கடிதம் எழுதுறாரு, அதில் நடவடிக்கை எடுக்கலை. ஏற்கனவே ஒரு விஏஓ வந்து லாரி வைத்து ஏற்றி கொல்லப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து ஒரு பதட்டத்திலே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சாதனை இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது இல்லை, இது எப்படி பார்க்குறது?
இப்போ இது ஒரு கிழிந்து போன ரெக்கார்டு, கிழிந்து போன ரெக்கார்டு போல தான் திரு பழனிசாமி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்போது சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா இல்லையா ஒன்று என்ன அளவுகோல்னு பார்த்தீங்கன்னா, குற்றங்கள் நடக்காமல் தடுக்க முடியுமா அப்படின்னா உலகத்தில் எந்த நாட்டிலையும் யாராலையும் அதை வந்து தடுக்கவே முடியாது. குற்றங்கள் நடப்பதற்கு பல்வேறு காரணங்கள். எங்களுக்கு வந்து லா காலேஜில் என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, வைன், விமன், வெல்த், இது மூணு தான் வந்து குற்றங்கள் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம். அதான் இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கொலை கொள்ளையெல்லாம் நடப்பதற்கு இது மூன்று தான் காரணம். அதை தடுக்க முடியுமானா தனி மனித அபிலாஷைகள் இருக்கும்பொழுது நம்மளால் வந்து அதை தடுக்க முடியாது. ஆனால் அதன் பின்னர் ஒரு குற்றம் நடந்துடுச்சுன்னா அதோட ரியாக்ஷன் என்ன? இப்போ ஒரே கேள்விதான், 3 வருடங்களில் ஏதாவது ஒரு விஷயத்தில் தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை ஒரு சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றம் நிகழ்ந்து விட்டது, இதை வந்து கண்டுபிடிக்கவே இல்லை, இதை வந்து இவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறதுன்னு எங்கேயாவது குற்றச்சாட்டு இருந்தால் சொல்லுங்கள். இதே நீங்கள் வந்து பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தோடு தொடர்பு படுத்துங்க, எப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டது? நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அவர்கள் எடுக்க அதிமுகவில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
அப்புறம் சிபிஐ வழக்கு போன பிறகு தான் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம், தூத்துக்குடி ஃபெனிக்ஸ் கொலை வழக்கு என்ன சொன்னார் முதல்வர்? அப்போ முதல்வர் என்ன பேட்டி கொடுத்தாரு? தூத்துக்குடிக்கு என்ன சொன்னார்? டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டானாரு. அவர் தான் அவர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிய லட்சணம். தூத்துக்குடி வழக்குக்கு என்ன சொன்னார்? மூச்சு திணறி இறந்து போனார் தானே பேசினாரு, காவலர்களுக்கு ஆதரவா? ஸோ யார் வந்து யாரை பற்றி விமர்சனம் செய்வது? எல்லா முயற்சிகளையுமே சட்டம் ஒழுங்கு சீராக இருக்க வேண்டும், சரியான முறையில் இருக்க வேண்டும்னு சொல்லி எல்லா முயற்சிகளையுமே இந்த அரசு எடுத்து வருகிறது. எங்கே சம்பவம் எந்த நடந்தாலும் துரித நடவடிக்கை. ஸோ அந்த துரித நடவடிக்கை என்ன பண்ணுன்னா காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா, அது வந்து மக்கள் மத்தியில், அந்த குற்றவாளிகள் மத்தியில் ஒரு பயத்தை உருவாக்கு, நம்மளால் தப்பிக்க முடியாது. 10 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டீங்க, சீரழிச்சிட்டு போயிட்டீங்க, அதை சரிப்படுத்த 3 வருஷத்தில் சரிப்படுத்திட முடியுமா? பாருங்கள், அடுத்த 10 வருஷத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.